அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம முயற்சி பண்ணணும், விட்டு போன விஷயங்களெல்லாம் எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. எதெல்லாம் இவங்களுக்கு வந்து இப்போ பிளாக்காக இருக்கோ, எந்த காரியங்கள்லாம் வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்களோ அதை அகைன் திருப்பி எடுத்து செய்யலாம். அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
இவங்களுடைய இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும், இவங்க திருப்பியும் அந்த விட்டு போன காரியங்களில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க செல்ஃப் லவ் பண்ணணும், செல்ஃப் ஹீலிங் பண்ணணும், செல்ஃப் ஹாப்பினஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ யார் இருக்காங்களோ இல்லையோ, நம்மளுக்கு நாம தான். ஸோ சந்தோஷம் நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு, ஸோ அவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த முடிஞ்சு போன விஷயங்களை கூட அவங்க திருப்பியும் எடுத்து சக்ஸஸ் பண்ண முடியும்.